Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான சமோசா எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப அசால்ட்டாக வந்து செஞ்சுருவாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது கூட மூணு பல் பூண்டை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை லைட்டாக நம்ம வதக்கி விட்டுறலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிடலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று தான் நான் ஆட் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிடுங்க. அதையும் ஃபைனாக சாப் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை, இல்லாமல் கூட நம்ம செய்யலாம். இப்போது இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள், நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இதில் மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வந்து நான் மிளகுத்தூள் ஆட் பண்ணுறேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேணும்னா மிளகாய்த்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, சாட் மசாலா இருந்துச்சுன்னா அது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருங்க. ஸோ உள்ளே வைக்கிற அந்த சமோசா ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சமோசாக்குள்ளே மேல் மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியாக வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. எப்படி வந்து கோதுமை தோசைக்கெல்லாம் நம்ம வந்து கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். கலராக கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். கெட்டியாக இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இப்போது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்து அடுப்பில் காய வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெயை வந்து இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற மாவில் ஒரு சின்ன குழிக்கரண்டி மாவு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோசை மாதிரி ஊற்றி விட்டுருங்க. ரொம்ப தின்னாக இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. இது குக் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் ஆகும், ரொம்ப அதிக நேரம் எடுக்காது.
ஸோ இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்துடலாம். இதே போல் எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறலாம். இப்போ சமோசாக்குள்ளே மேல் மாவு வந்து தோசை போல் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா தின்னாக இருக்கணும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங், அந்த மசாலா ஸ்டஃபிங் வந்து எப்படி வச்சு நம்ம ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு தோசை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற மசாலாவை இந்த மாதிரி நடுவில் வச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணோம் பாருங்கள் மாவு, அதில் கொஞ்சம் மாவு வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒட்டுறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ பார்சல்லாம் மடிப்பீங்க பாருங்கள், அந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. சைடில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து அது கலண்டு வராது. ஸோ இந்த மாதிரி பார்சல் மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லா தோசையும் இந்த மாதிரி நம்ம மடித்து வச்சுக்கிறலாம். ஸோ இதே போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை எப்படி சுட்டு எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்து அடுப்பில் காய வச்சுக்கோங்க. அதில் ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சமோசாவை இதில் சேர்த்துடலாம். ஃபோல்ட் பண்ண சைடு வந்து கீழ்ப்பக்கம் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து திருப்பி போட்டுடலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும் லைட்டாக பிரிஞ்சிருக்கு. காரணம் வந்து க்ளூ போட்டு சரியாக நம்ம ஒட்டாததுனால. ஸோ அதனால் எப்போவுமே ஒட்டும் போது நல்லா க்ளூ போட்டு நல்லா ஒட்டி விட்டுருங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்துடலாம். அதாவது நல்லா கிறிஸ்பி ஆகணும், அது வரைக்கும் நல்லா நம்ம குக் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், சமோசா வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் வந்து இருக்குது. இது நம்ம ஏதாவது பொரியல் செய்யும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சமோசா குறைவான எண்ணெயில் சூப்பராக செஞ்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.